பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் நிகழ்ச்சியில் எழுபத்தி ஆறாம் பாகத்தை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை இன்று நாம் பார்ப்போம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கர்த்தர் மிக மிக அன்னைக்கு நல்ல அருமையான வார்த்தை கொடுத்திருக்காரு. அதாவது ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். மிக அருமையான வார்த்தை கற்றுக்கிறாரு. அதாவது ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யும். அதாவது ஏற்ற காலத்தில் அப்படின்னா உங்களுக்கு என்ன எந்த இடத்துல எப்ப தேவைப்படும் சொல்லி மனுஷங்க அறிஞ்சிருக்காங்களோ இல்லையோ, ஃப்ரெண்ட்ஸ் அறிஞ்சிருக்காங்களோ இல்லையோ, சொந்தக்காரங்க அறிஞ்சிருக்காங்களோ இல்லையோ, கர்த்தர் அறிஞ்சிக்கிறார். அதனால நீங்க எப்படின்னா ஏற்ற நேரத்துல ஏற்ற காலத்துல உங்களுக்கு கர்த்தர் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஏசப்பா கொடுத்தே ஆவார். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா, நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கவும். அப்போ நீங்கள் கையிட்டு செய்யும் வேலையை அனைத்தையும் ஆசீர்வதிக்கும். அப்பனா நீங்க எந்த வேலை இந்த வேலை எந்த வேலையாலும் சரி, நீங்க கூலி வேலைக்கு போனா ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துக்கலாம், நீங்க நீங்க மொத்தமா ஒரு ரேட் பேசி வேலை செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொந்தமா தொழில் செய்யலாம், ஒரு விவசாயம் செய்யலாம். நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு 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 ஒர்க் ஷாப் வச்சுக்கலாம், ஒரு கம்பெனி, எந்த பிசினஸ்னாலும் சரி, எந்த வேலையை நீங்க தேவ பிள்ளைகள் கர்த்தர் நாமத்தை நீங்க வந்து நீ முன்னிறுத்தி நீங்க ஒரு வேலை செய்வீங்களோ அந்த வேலையெல்லாம் ஏசப்பா ஆசீர்வதிப்பார். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா வந்து கர்த்தர் உமக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையை வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அதாவது பார்த்தீங்கன்னா கர்த்தர் உனக்கு தமது பொக்கிஷசாலையாக வானத்தை திறப்பார் அப்படின்னா உங்களுக்கு ஏசப்பா பயங்கரமான ஆசீர்வாதங்களை ஏசப்பா கொடுக்க தயாரா இருக்காரு. உங்களுக்கு வந்து லிமிட் எல்லாம் கிடையாது. ஏசப்பா நீங்க வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை ஏசப்பா வானத்தை திறந்து தர போறாரு. அதனால நீங்க தேவ பிள்ளைகளை நீங்க ஆர்வத்தோட இருங்க, ஜெபத்தோட இருங்க, தேவனை மட்டும் நம்பிட்டு இருங்க. ஏசப்பா வானத்தை திறந்து உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா, ஆஹ் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அப்போ நீங்க வந்து அநேக ஜாதிகளுக்கு நீங்க கடன் கொடுக்குற மாதிரி நீங்க வந்து வளர போறீங்க. கர்த்தர் அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்க போறாரு. அதே பத்தி நீங்க வந்து கடன் பெற மாதிரி இல்லை, கடன் கொடுக்குற மாதிரி ஏசப்பா உங்களை பல பேருக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்க போறாரு என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென்.